nettavalli
அக்கா ஏன்க்கா வெளியே வந்தீங்க? போய் உட்காருங்கக்கா, நான் வந்துடுறேன் உள்ள.
அது இல்லை nettavalli, பசங்களுக்கு ஸ்கூல் விடுற டைம் ஆயிடுச்சு. எங்கள் ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப லேட் ஆகுது. நாங்கள் கிளம்பட்டுமா?
ஏங்க்கா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமல்ல? பசங்களையும் இங்கே வந்தே சாப்பிட சொல்லிருங்க.
பசங்களுக்கு வீட்லயே காலைல செஞ்சு வச்சுட்டு தான் வந்தேன் nettavalli. அப்படியே சாப்பிட்டுட்டு டியூஷன் போனானா கரெக்டாக இருக்கும். இங்கே வந்துட்டு போனால் ரொம்ப லேட் ஆயிரும்.
நானும் தான் nettavalli.
சரி சரிக்கா, சரி ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க போவோம்.
அது இருக்கட்டும், என்ன குட்டவள்ளிக்கு பார்த்துருக்கிற இடம் மாப்பிள்ளையோட அம்மா எப்போ பார்த்தாலும் நகை நகையிலே குறியா இருக்காங்களே, நல்லா விசாரிச்சுட்டு தான் பொண்ணு தரீங்களா?
விசாரிச்ச வகையில் எல்லாரும் நல்லா தாங்க சொல்றாங்க. நகை கேட்கறனால ஒன்றும் அவங்க கெட்டவங்கன்னு சொல்லிட முடியாதுல்ல.
இல்லை nettavalli, இப்போவே இவ்வளோ நகை கேட்டு எதிர்பார்க்குறாங்க. பின்னாடி நம்மளால் ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் செய்ய முடியலைன்னா ரொம்ப சிரமமாக போயிடும் nettavalli.
என்னக்கா பண்றது, செஞ்சுதானே ஆகணும். என்ன குற்றவாளிக்கு ரொம்ப பையனை பிடிச்சிருச்சு, பையனுக்கும் அதே மாதிரி நம்ம குற்றவாளி பிடிச்சிருச்சுல. இந்த மாதிரி ஒரு ஜோடி பொறுத்து அமையறது கஷ்டம் இல்லக்கா.
என்னமோ பண்ணு, உன் நாத்து வாங்கிட்டு போற மட்டும்தான் அண்ணி அண்ணி பின்னாடி சுத்துவா, அதுக்கப்புறம் எல்லாம் பின்னாடி சுத்துவான்லாம் எதிர்பார்த்துறாத.
நான் அதுக்காகலாம் செய்யலக்கா, நம்ம வீட்டில் விட்டு வெளியே போற பொண்ணு சந்தோஷமா இருக்கணும் தான் இப்படி காரணம் கூட வாங்கி கல்யாணம் பண்றது.
நல்ல மனசு யாருக்கும் வராது nettavalli. சரி, எங்களுக்கு பசங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க, நாங்கள் கிளம்புறோம்.
சரிங்கக்கா. இவங்களும் எப்படியோ பேசி சமாளிச்சு அமிச்சாச்சு. நகைக்கும் பணத்துக்கும் பெரட்டணுமே, என்ன பண்ண போறாருன்னு தெரியல. தெய்வம் தான் வழி விடணும்.
nettavalli, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வா, ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது.
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன். என்னங்க இவ்வளோ அவசரப்படுத்துறீங்க? இந்தாங்க பிடிங்க.
சரி, நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு வரேன்.
பிரகாஷ்.
சொல்லுமா.
ஒன்றும் இல்லை, அந்த சம்மந்தி வீட்டுக்காரங்க நகையை பற்றி கேட்டாங்க, ஏதாவது ஏற்பாடு பண்ணியாப்பா?
அம்மா இப்போதாம்மா ஆஃபீஸ் போகிறேன், ஆஃபீஸ் போயிட்டு வந்து பார்த்துக்கலாமா. சரி வரேம்மா.
nettavalli.
சொல்லுங்க அத்தை.
என்னம்மா இது, பிரகாஷ் இப்படி சொல்லிட்டு போற? அப்படி நகையெல்லாம் நேரம் காலத்தில் எடுத்து வச்சாதானே நம்மளுக்கு நல்லது.
இல்லைங்க அத்தை, அவரு கொஞ்சம் வேலை பிஸியில் சொல்லிட்டு போறாரு. சாயங்காலம் வரையில ஏற்பாடு பண்ணிடுவாருங்க அத்தை.
சரி சரிம்மா, எப்படியோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்காத அளவுக்கு நம்ம நடந்துக்கணுமா, அதுதான் நம்ம குடும்பத்துக்கு கௌரவம்.
சரிங்க அத்தை, பார்த்துக்கலாங்க அத்தை. அத்தை எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
சரி சரி, பார்த்து போயிட்டு வா. என்ன இது பிரகாஷ் என்னமோ பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு போறா. அப்படி எப்படியாவது குட்டவள்ளி கல்யாணத்தை நல்லா ஜாம் ஜாம் நடத்தணும்னு நினச்சோம்னா இவங்க என்ன இப்படி பிடி கொடுக்காம இருக்காங்களே. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி செஞ்சாதான் நம்மளுக்கு கௌரவம். அதுவும் கூட இந்த பிள்ளைகளுக்கு தெரியலையே. சரி, பிரகாஷ் சாயங்காலம் வருவாங்க, அப்போ பேசிக்கலாம். இப்போ போய் குட்டவள்ளி என்ன பண்ணான்னு பார்க்கலாம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு நம்மளை பிடிச்சிருக்குமான்னு ஒரே டவுட்டாக இருக்குதே. சரி, மாப்பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி தான் பேசினாரு, பார்ப்போம். குட்டவள்ளி சாப்பிட்டியாடா? ஆ சாப்பிட்டாச்சுமா. என்னமோ யோசிச்சுட்டே இருக்கிறேன். இல்லைம்மா, மாப்பிள்ளைக்கு நம்மளை பிடிச்சிருக்கா இல்லையான்னு ஒரே சந்தேகமாக இருக்குது, அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அட பிடிச்சிருந்த காரணமாக திரும்ப திரும்ப வந்து கேட்டு நிச்சயம் பண்ணிட்டு போகிறாங்க, அதெல்லாம் உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க. சரி, என்ன உடம்பு ஒரே பூசுறாப்படி வந்த மாதிரி இருக்குதே. சரி, நீ ஏன் வாக்கிங் போகிறீங்கன்னா போயிட்டு வா. சரிம்மா, நான் போய் கொஞ்ச நேரம் வெளியே வாக்கிங் போயிட்டு வரேன்.
இவ வேற அப்பப்போ பீதி பீதி கிளப்பி விடுறா. பிடிக்காம இருந்தால் அவங்க எதுக்கு நிச்சயம் பண்ணாங்க? பிடிச்சிருக்குங்கிறத நிச்சயம் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த அறிவும் கூட இந்த பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்குப்பா. சரி, நம்ம போய் ஒரு டம்ளர் காஃபி போட்டு குடிச்சாதான் நம்ம மைண்டு ஃப்ரெஷ் ஆகும்ப்பா. போய் நம்மளே காஃபி போட்டு குடிப்போம். ஏன் பங்குஜோ, நேற்று நெட்டவள்ளியோட நாத்து நிச்சயத்துக்கு போயிட்டு வந்தோம்ல?
ஆமாக்கா, அதுக்கு என்னக்கா இப்போ?
அந்த நாத்துவை பொண்ணு பார்த்துட்டு போனாங்கல்ல, அந்த மாப்பிள்ளையோட அம்மா என்ன இப்படி இருக்காங்க? நகை நகை நகையிலேயே எப்போ பார்த்தாலும் குறியா இருப்பாங்க போல இருக்கு. இந்த குட்டவள்ளி போய் எப்படிதான் வாழ போறான்னு எனக்கும் தெரியல.
ஏக்கா இப்படி சொல்கிறீங்க? நகை தானே கேட்டாங்க, பிள்ளைகள்லாம் ஒன்றும் பேசலையே, நல்லா தானே பார்த்து அன்பாக தானே பேசிட்டு போனாங்க. போகிறீங்க கூட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான்க்கா போனாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பங்குஜோ, என் மனசுக்கு படுறது நான் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் வாழ்ந்துக்குவாங்க. நம்ம குட்டவள்ளி மட்டும் என்ன லேசுப்பட்ட ஆளா? அவ சமாளிச்சிருவா. அக்கா, nettavalli வராப்படி.
என்ன கமலாக்கா, என்ன பங்குச்சக்கா, இங்க நின்று என்ன வீட்டு போட்டு அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை nettavalli, உன் நாத்துவோட நிச்சயத்தை பற்றி தான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்.
என்னக்கா பேசிட்டு இருக்கீங்க அப்படி?
ஏன் nettavalli, மாப்பிள்ளையோட அம்மா இப்போவே இவ்வளோ நகை கேட்குறாங்களே, புள்ள எப்படி பார்த்துக்குவாங்கன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, அதை தான் பேசிட்டு இருந்தோம்.
எனக்கும் அதே சந்தேகம் இருந்துச்சுக்கா. ஆனா மாப்பிள்ளை வந்துட்டு நம்ம குட்டவள்ளி மேல ரொம்ப பாசமா இருக்காருக்கா. அதனால தான்க்கா நல்லா பாத்துக்குவாங்கன்னு நான் நம்புறேன். அந்த நம்பிக்கையில் தான்க்கா எல்லா செலவும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத nettavalli. நம்ம குட்டவள்ளி மட்டும் என்ன லேசுப்பட்ட ஆளா? பார்க்கறதுக்கு மட்டும்தான் ஆள் குட்டையா இருக்கா, அப்படி அவ படு வேலை பண்ணிடுவா.
சரி, உனக்கு சந்தை நாளாச்சே, காய் வாங்க போலியாக்கா?
இல்லை nettavalli, துணி வேற அதிகமாக சேர்ந்துருச்சு. ஆற்றுக்கு போனால் அப்படியே தப்பிட்டு அப்படியே ஒரு குளியல போட்டு வரலாமேன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
என்னக்கா திடீர்னு ஆத்துல போய் தப்ப போறீங்க?
ஆமா பங்குஜோ, ரொம்ப நாள் ஆயிருச்சு. சரி, நீயும் வந்தீங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் ஆற்றுல போய் குளிச்சுட்டு அப்படியே ஒரு தப்பு தப்பிட்டு ட்ரெஸ் துணிமணியெல்லாம் ஒரு நல்லா துவைச்சிட்டு வந்துடுவோம்.
ஏக்கா என்ன மட்டும் விட்டு போட்டு போலான்னு பாக்குறீங்க பாருங்க. இருங்க, 5 நிமிஷத்துல துணியோட வந்துடுறேன்.
சரி சரி, போய் எடுத்துட்டு வா nettavalli, நாங்கள் இங்கே நிற்கிறோம்.
அப்படியாக்கா? அப்பனா நானும் போய் எடுத்துட்டு வரேன்.
அக்கா நானும் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். இதோ வந்துட்டேன்லக்கா, வாங்க போவோம் ஆத்துக்கு.
வாக்கா வா, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஒரு குளியலை போட்டு, வாங்க போவோம்.
சரி சரி, வாங்க போலாம்.
இங்கே தான் யாரும் இல்லை, அப்படியே காத்தாட பேசாம நடப்போம். இப்படியே எத்தனை மணி நேரம் நடந்துட்டு இருக்கிறது? ஒரு மணி நேரம் நடக்கலாமா இல்லை அரை மணி நேரம் நடந்துக்கலாமா? சரி, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அரை மணி நேரம் மட்டும் நடப்போம்.
என்னது என்னைக்கு இல்லாத திருநாளா இங்கே குட்டவள்ளி ஏதோ நடந்துட்டு இருக்கா போல் இருக்குதே, போய் என்னன்னு கேட்கலாமா? ஆமாம், நேற்று இவளுக்கு நிச்சயமாச்சே, நிச்சயம் நடந்துச்சா இல்லையானே சந்தேகமாக இருக்குது. எவளும் சொல்லவும் மாட்டேங்கிறாளுக. சரி, நம்மளே ஒரு தூண்டில போடுவோம். குட்டவள்ளி.
அக்கா சொல்லுங்கக்கா.
இல்லை, நேற்று நிச்சயம் எப்படிம்மா நடந்துச்சு? நல்லா நடந்துச்சா?
அதெல்லாம் நல்லா தான் நான் நடந்துச்சுக்கா, நீங்கள் தான் வரலையேன்னு ஒரு குறை.
நான் என்னம்மா பண்ண போகிறேன்? உங்கள் அம்மாவும் உங்கள் அண்ணியும் தான் என்னை கூப்பிடல. நான் எப்படி கூப்பிடாதவங்க வீட்டுக்கு வர்றது? அதனால தான் நான் வரல. ஆமாம், மாப்பிள்ளைய அவங்க அம்மா ஏதாவது சொன்னாங்களா?
ஆமாம், மாப்பிள்ளை அவங்க அம்மா ஏதாவது சொன்னாங்களான்னு கேட்குறீங்க. என்னக்கா விஷயம்? ஏதாவது சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்பது போலவே நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களே. அப்படின்னா மாப்பிள்ளை அவங்க அம்மா கிட்ட நீங்கள் தான் என்னையும் என் குடும்பத்தையும் பற்றி போட்டு தந்ததாக்கா?
என்னம்மா சொல்கிற குட்டவள்ளி? உன்னை பற்றி நான் போட்டு கொடுப்பேனா? நீ எப்படிப்பட்டவ, எவ்வளோ தங்கமானவளன்னு எனக்கு தெரியாதா? நான் எதுக்குமா உங்கள் குடும்பத்தை பற்றி உன்னை பற்றி சொல்ல போகிறா? அப்படியே சொன்னால் நல்ல விதமாக தான் சொல்லுவேன், இப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். எனக்கு என்னமோ அன்னைக்கு மாங்காய் திருடிட்டு வந்தோமல்ல, அந்த அந்த கிழவி, அந்த அந்த கிழவி தான் உங்கள் உன்னையும் உங்கள் குடும்பத்தை பற்றி போட்டு கொடுத்துருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குதுமா.
அந்த பாட்டி அவங்க எதுக்குக்கா அப்படி சொல்ல போகிறாங்க? அவங்க நல்ல விதமாக தான் பேசி நான் பார்த்துருக்கிறேன், இப்படியெல்லாம் பேச மாட்டாங்களேக்கா.
அப்படின்னா என் மேலே சந்தேகப்படுறியா குட்டவள்ளி? நீ நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறது இந்த ஜீவன் மட்டும்தான், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. <laughs> உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறேன் பாரு. நீ தான் என்னை புரிஞ்சுக்க மாட்டீர.
அக்கா இதுக்கு எதுக்குக்கா அழுகுறீங்க? எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குக்கா, அழுகாதீங்கக்கா. முதல்ல கண்ணை தொடங்க, உங்களை நான் நம்புறேக்கா.
அப்படியா குட்டவள்ளி? சரி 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 வா, அப்படியே ஆத்தோரமாக நடந்துட்டு வர்றவோம்.
சரிங்கக்கா, எனக்கும் கம்பெனிக்கு ஒரு ஆள் இருந்தா நான் நக்கிற களைப்பே தெரியாதுக்கா. சரி வாங்க போய் நடப்போம்.
என்ன இது, ஒத்த ரோசா கூட நெட்டவள்ளியோட நாற்று போகிற மாதிரியே இருக்குதே. என்ன விஷயம் தெரியலையே. சரி முதல்ல சொல்லுவோம். நெட்டவள்ளி அங்கே பாரு, உன் நாத்துவும் ஒத்த ரோசாவும் போயிட்டுருக்காங்க.
அட ஆமாக்கா, இவ கூட சேர வேணாம்னு அன்னைக்கே வீட்டுல சத்தம் போட்டுவிட்டோம். மறுபடியும் இவ கூட எதுக்கு சேர்ந்துட்டு இருக்கா இவ?
துணி துவைக்கிறது அப்புறம் இருக்கட்டும், போய் பின்னாடியே வா, போய் பார்க்கலாம்.
சரிங்கக்கா.
அக்கா ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டோம் போல் இருக்குக்கா. நான் சரி திருப்பி வீட்டுக்கு போகிறேன், அம்மா தேடுவாங்க.
என்ன இவ கிளம்புறாங்களா? அப்படியே கொஞ்ச தூரம் நடந்து போனால் அந்த சின்னத்தாய் காடு வரும். அப்படியே வெள்ளரிக்காவை ஆசை காட்டி பொறிக்க வைக்கலாம் பார்த்தோம்னா இவ பாட்டு கண்டுக்க பார்க்குறாளே. சரி பேச்சு கொடுப்போம். என்ன குட்டவள்ளி அதுக்குள்ளே வேணாங்கிற, கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகலாமே.
இல்லைக்கா, அம்மா தேடுவாங்க, நான் கிளம்புறேன்.
சரி சரி கிளம்பலாம் கிளம்பலாம். நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். உங்கள் ஆத்தாக்காரியும் உங்கள் அன்னிக்காரியும் நம்பிரவே நம்பிராத, சரியான ஆளுங்க, புரியுதா?
என்னது நம்மளை பத்தி நம்பவே நம்பாதேன்னு போட்டு கொடுத்துட்டு இருக்காளே. ஏற்கனவே அவ இந்த லூசு நாத்து யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவா. இவ வேற ஏத்தி விட்டுட்டு இருக்காளே. இவளை இருக்கட்டும், உனக்கு ஒன்று இல்லைன்னு பண்ணாம விடுறது இல்ல.
என்ன குட்டவள்ளி, இவ உன்னை பத்தியும் உங்க மாமியாரை பத்தியும் இல்லாத போது இல்லாததெல்லாம் உன் நாத்துக்களை சொல்லிட்டு இருக்கா. அவ்வளவு ஊம் போட்டு கேட்டுட்டு இருக்கா. அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்ல வேண்டியதான வாயை திறந்து.
ஆமாக்கா, அவர் லூசு தரம் பிடிச்சவ, யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவா. இவளை வச்சுட்டு என்னதான் பண்றதுன்னு தெரியல. மூணாவது ஆள் பேச்ச கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு சொன்னோம்னா அவ கேட்கறாளான்னு பாரு.
சரி சரி nettavalli, அமைதியா இரு, அவ என்னதான் பேசுறான்னு பார்ப்போம். அப்புறம் நகை உங்க அண்ணன் போறதெல்லாம் வாங்கிட்டு போயிரு, பத்தாவதுக்கு சொத்துலையும் பாதி கேளு.
ஏக்கா, அண்ணன் இருக்கிறது அந்த ஒரு வீடு தானே, அவரு சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே.
அட ஒன்று புரிஞ்சுக்க குட்டவள்ளி, உங்க அன்னிக்காரியெல்லாம் உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா மதிக்கவே மாட்டா. நாளை பின்னி வந்தாலும் மூஞ்சி மோத்தி இழுத்துட்டு போய் உள்ளே உட்காந்துக்குவாளுக, புரியுதா? நீ இருக்கிற மட்டும் வாங்கிட்டு போய்க்கோ, உன் நல்லதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
என்னது வீட்டையும் வேற கேட்பாங்களோ? நாத்து நல்லவளா தான் இருக்கா போல் இருக்குது. ஆனா இந்த ஒத்தர சகாரி சேர்ந்து நாத்து மனசுல நஞ்ச பாய்ச்சிட்டு இருக்காளே, இவளை விடக்கூடாது இன்னைக்கு.
என்ன nettavalli, நாத்து மனசுல நஞ்ச பாய்ச்சிட்டு இருக்காளோட்டு இருக்குது, எனக்கே கோபம் தாங்க முடியல.
சரிக்கா, லேட் ஆகுது, நான் அப்புறம் கிளம்புறேன்.
சரி சரி, எனக்கும் வந்த வேலை முடிஞ்சது, நானும் கிளம்புறேன்.
என்னக்கா சொல்ற? என்ன வேலை முடிஞ்சது? எதுக்கு வந்தீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை குட்டவள்ளி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை குட்டவள்ளி, நான் வாக்கிங் நடக்கலான்னு வந்தேன், அதைத்தான் சொன்னேன்.
சரி சரிக்கா, சரி நான் வரக்கா.
அப்பாடியா, நம்ம வேலை முடிஞ்சது.
அடியே ஒத்த ரோசா,
ஐயோ, இவ்வளோ எப்போ வந்தாளுக? nettavalli எப்போ வந்தீங்க? என்ன எல்லாரும் ஒரு மாதிரியா என்னை பார்க்குறீங்க?
பின்ன நீ செஞ்ச வேலைக்கே உன்னை தூக்கி வச்சுட்டு இடுப்புல வச்சுட்டு கூட்டிட்டா போவாங்க. ஒரு நல்ல குடும்பத்தை எப்படி கெடுக்கலாம்னு சொல்லி நுங்கட்ட தாண்டி கத்துக்கணும். மூஞ்சிய பாரு மூஞ்சிய.
நான் போய் யார் குடும்பத்துக்கு ஏத்தேன்? நான் பாட்டுக்கு பேசாமல் இருக்கிறேன், நீங்கள் தான் வந்து வம்பு இழுத்துட்டு இருக்கீங்க எங்கிட்ட.
இப்படியே விட்டா உன்னை செய்யப்பட்டு வராதி, நாங்களாடி உன்னை வந்து வம்பிழத்தோம். இந்தாடி வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ஆ சடால் சடால்.
நீ விடுக்கா, நான் பாத்துக்கிறேன் இவளை.
போ nettavalli போ.
ஏக்கா ஒத்த ரோசா, உங்க மேல எவ்வளவு நம்பிக்கையா இருந்தோ நீங்க என்ன இப்படி போட்டு தரீங்களே?
ஆமாம், நானா போட்டு தரேன், உங்கள் நாத்துக்கவே உங்களை பற்றி எல்லாமே தெரியுமாச்சு. ஏன் nettavalli இவகிட்ட பொறுமையாக பேசிகிட்டு இருக்கிறேன்? நாலு சாத்து சாத்துனா தான் இவ அடங்குவா.
ஏங்கா ஒத்தரோசாக்கா, எதுக்குக்கா இப்படி போட்டு தரீங்க? உங்களுக்கு நாங்க என்ன கெடுதல் செஞ்சோம்? உங்க கிட்ட ஏதாவது பணத்தை பிடிங்கிட்டு ஏமாத்திட்டோமா? என் குடும்பத்தை பத்தி இப்படி குறை சொல்லிட்டு இருக்கீங்க, அதுவும் ஏன் நாத்துக்கிட்டே?
ஆமாம், நான் இல்லாதையா சொன்னேன், இருக்கிறதான் சொல்லிட்டு இருக்கேன்.
அட பாவி, அவளுக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ண சொல்லி ஆசைப்பட்டு வச்சா நீ இப்படி சொல்லிட்டு இருக்கீங்களா? ஆமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட என் குடும்பத்தை பத்தியும் நாத்து பத்தியும் நீங்க தானே போட்டு கொடுத்தது.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா.
ஒத்த ரோசா,
என்னம்மா மரியாதை தேயுது?
ஏண்டி உனக்கு மரியாதை ஒரு கேடாடி.
உன்னை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. நாலு குமா குத்து குத்துனாதான் நீங்களா கேட்பீங்கப்பா.
என்னது குமாங்குத்தா?
கும்மா குத்துனா இப்படிதான்க்கா.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ஐயோ என்னை விடுடி, நான் தெரியாம பண்ணிட்டேன், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.
என்னது இவன் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட இவ தான்க்கா போட்டு கொடுத்துருக்கா. நல்லா நாமளும் ரெண்டு தப்பு தப்பு விடுவோம் வாங்க.
இனிமேல் இப்படி செய்வியாடி செய்வியாடி?
அமுகு டுமுகள் அமால் டுமால்.
இனிமேல் இப்படி செய்வியா?
நல்லா நாலு குத்து குத்துனாதான் நீ என்ன கேட்படி.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.
ஐயோ அம்மா என்னை விட்டுடுங்க விட்டுடுங்க, நான் இனிமேல் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன்.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.
அடிக்க நிறுத்துங்கடி நிறுத்துங்க, இப்படி என் குறுக்கெலும்பெல்லாம் வலிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களேடி.
பின்ன ஏன் எங்க மாமியாரை பத்தியும் என்ன பத்தியும் வந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட தப்பா சொல்லி வச்சிருக்கீங்க. அது மட்டுமா, குற்றவாளி பத்தியும் தப்பா சொல்லி வச்சிருக்கீங்க. நாலு பேர் அந்த புள்ளைக்கு நல்லது அமையலைன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு இதுக்கும் இன்னும் அடிக்கணும், இதுக்கு மேலே அடிக்கணும். அவ்வளோ வெறுப்பு இருக்கு உங்க மேல எனக்கு.
ஏங்கா நீங்களுமாக்கா?
தப்பு பண்ணா சிலதெல்லாம் அனுபவிச்சு தாண்டி ஆகணும்.
என் nettavalli என்னால் நடக்கவே முடியலடி, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அதுக்காக இப்படி அடி போட்டு அடிப்பீங்க?
அக்கா, சில பேர் சொன்னாவே திருந்திருவாங்க, சில பேர் அடிச்சாதான்க்கா திருந்துவாங்க. இப்ப கொடுத்த அடி வந்துட்டு நீங்க திருந்துட்டு இருந்தாங்கக்கா.
அதுக்காக இப்படி அடி? இனிமேல் நான் உன்னை பற்றி உன் நாத்தை பற்றி யாருக்கிட்டையும் தப்பா சொல்ல மாட்டேன்டி. நான் உண்டு என் வேலையுண்டு நீ இருப்படி, விட்டுருங்கடி.
சரி சரி, திரும்பி பார்க்காம மூடி போயிடுங்களாக்கு.
ஐயோ சாமி விட்டா போதும் ஓடுவோம்.
சரி nettavalli, நம்ம போய் துவைக்க போவோம் வா.
சரிங்கக்கா போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம உறவுகள்கிட்ட சில விஷயங்களை சொல்லிக்கிறேங்க்கா. உறவுகளே பாத்தீங்களா, இந்த ஒத்தரவு சக்கா செஞ்ச வேலையை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட இல்லாத உள்ளதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு அவங்க வாயிலே உளறிட்டாங்க. இப்படியும் 4 பேர் ஊர்ல இருக்கத்தான் செய்யறாங்க. உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க உறவுகளே.
ஷேரும் பண்ணிருங்க உறவுகளே.
ஆமாம் உறவுகளே, ஆமாம். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கு கமெண்டு ஷேரு அதெல்லாம் தான் எனக்கு வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது உறவுகளே. நன்றி.
நன்றி உறவுகளே, நன்றி.